எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கணவரை முந்தானியில் முடிந்து வைப்பது எப்படி? சண்டையே வராது, ஒற்றுமை நிலைக்கும், முழு நம்பிக்கையுடன் செய்தால் வசியமாவார்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ரொம்ப பேருடைய கொஷின்ஸ் இது கமெண்ட்ஸில். வயசானவங்க கூட, வயசான பெண்மணி எனக்கு ஒரு ஒரு கமெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. என்னென்னா, எனக்கு இவ்வளோ வயசாயிடுச்சு, இருந்தாலும் என் கணவர் என்ன மூஞ்ச காட்டிக்கிட்டே இருக்கிறாரு, எதுக்கெடுத்தாலும் எரிபுரி எரிபுரின்றாரு, அது என்ன காரணம்னு தெரில. யாராவது அப்புறம் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, பேச்சு பெறாக்கில் சொல்கிறது உண்டு, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே பயங்கரமாக பிரச்சனை பண்ணுறாரு, ஏதாவது சொல்லி கொடுத்து அமுச்சிடுறாங்க, பிரெயின் வாஷ் பண்ணிடுறாங்க, இப்படிலாம் சொல்லும் பொழுது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது கமெண்ட்ஸை படிக்கும்போது. அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, வீட்லேயே வீட்லேயே கூட எப்போ பாரு சண்டை, மனைவி சொல்கிறத கேட்குறதே கிடையாது கணவர். ஏதோ நல்லதாக இருக்கும், நம்ம கொஞ்சம் கடைப்பிடிச்சி தான் பார்ப்போமே, அவங்க என்ன தான் சொல்ல வராங்க, அவங்க பேச்சை தான் கேட்போமே அப்படின்றது கிடையாது. எடுத்த உடனே நீ வாயை திறந்துட்டியா, நீ வாயை மூடு, நீ ஃபஸ்ட்டு எதுவுமே சொல்லாத அப்படின்றது. அவங்க எது நல்லதுக்கு சொல்ல வராங்கன்னு கேட்கறது கிடையாது. ஒரு சில குடும்பங்களில் பெண்கள் சொல்கிறத கேட்டு நடந்து கொண்டால் அந்த குடும்பம் மேலும் மேலும் மேன்மேனு மேன்மைக்கு செல்வதை கண்கூடாக நம்ம பார்ப்போம். நிறைய பேர் வீட்டில் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ஒரு சிலர் அந்த கே ஏளனமாக பேசுகிறது உண்டு, அவன் சரியான பொண்டாட்டி தாசன்னு. அந்த மாதிரிலாம் ஒரு பொழுதும் சொல்லாதீங்க. கணவருக்கு மனைவிக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது தான் எந்த ஒரு சண்டைக்கும். ஒருத்தர் கோபமாக இருந்தால் கூட ஒருத்தர் தணிஞ்சு போயிடணும். ஆனால் எப்பவுமே என் கணவர் என்னை வந்து சண்டை போடுறாரு, என் கணவர் என்னை வந்து ஒரு மாதிரி பேசுகிறாரு, என்னால் தாங்கிக்கவே முடியல, எங்கள் க மனை எங்கள் மாமியார் எதிர்க்க பேசுகிறாரு, என்னுடைய நாத்தனார் எதிர்க்க என்னை சண்டை போடுறாரு அப்படின்னும் பொழுது உங்களை நம்பி தான் அவங்க வந்திருக்கிறாங்க. சரி, இது எதுவுமே பலிக்கலம்மா, நானும் கோவிலுக்கு போகிறேன், விளக்கேற்றுறேன், என்னென்னவோ செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணும். முதல்ல எப்பவுமே சேலை கட்டும் பொழுது பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்குவோம். கோயிலுக்கு போகும்போது நிறைய பேரை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, கொஞ்சம் முதிர்ந்தவங்களை வயசானவங்களை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அந்த முந்தானியை இடுப்பில் சொருகிட்டு தான் கோயிலில் வலம் வருவாங்க. இப்போல்லாம் யாரும் அதை கடைப்பிடிக்கிறதே கிடையாதுங்க. முந்தானி கீழே தொங்க விடுறது, சேலையே முதல்ல கட்டுறதில்ல, அது வேறு விஷயம். அப்புறம் அப்படி நீங்கள் சேலை கட்டிக்கிட்டு கோயிலுக்கு போங்க. மெயினாக எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கணவரே உங்கள் கூட வர்ற மாதிரி. நீங்கள் கோயிலுக்கு போகும்போது சேலை கட்டிக்கிட்டு போனால் உங்கள் கணவர் உங்கள் கூட வர மாதிரி. அதே மாதிரி அந்த முந்தானி எடுத்து வலதுபுறம் நம்ம பிடிச்சி அவங்க கொடுக்குற விபூதியோ குங்குமமோ பூவோ அந்த முந்தானியை கையில் பிடிச்சிக்கணும். வலதுபுறம் பிடிச்சி நீங்கள் வாங்கும் பொழுது உங்கள் கணவரும் கூட இருந்து அந்த பிரசாதத்தை வாங்குற மாதிரி. அதே மாதிரி நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்க, இடுப்பில் அந்த முந்தானியை பிடிச்சிக்கிட்டு தான் கீழே உழுந்து கும்பிடுவாங்க. நமஸ்காரம் பண்ணுவோம் இல்லைங்களா கொடி மரத்துக்கிட்ட. அதுவும் இப்போ நிறைய பேர் எனக்கு கேட்பீங்க, இல்லைம்மா எனக்கு வந்து சேலை கட்ட முடியல சுடிதார் போடுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த இடது பக்கம் போடுறோம் இல்லைங்களா, அந்த அந்த துப்பட்டாவை நல்லா வலதுபுறமாக இழுத்து பிடிச்சி அதை நீங்கள் செய்யுங்க. அந்த கோவிலில் வலதுபுறமாக பிடிச்சிக்கிட்டு விபூதி குங்குமம் வாங்குங்க. எந்த பிரசாதம் வாங்கினாலும் அதை வாங்குங்க. ஏன்னா உங்கள் கணவர் உங்கள் கூடவே இருக்கணும். என்னை மீறி என்னுடைய என்னை வந்து எந்த நேரமும் சண்டை போடக்கூடாது, என்னை வந்து அவர் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்றவங்களுக்கு இப்போது எப்படி வந்து சிவன் தன்னில் பாதியை கொடுத்தாரோ அதே மாதிரி இது உங்களுக்கு நடக்கும். இந்த விஷயம் நீங்கள் செய்யும் பொழுது இந்த முந்தானியை இடுப்பில் சொருகிறதுக்கான காரணம் நிறைய பேர் நினைப்பாங்களாம். அந் அந்த காலத்தெல்லாம் இதெல்லாம் உண்டுங்க. இடுப்பில் எடுத்து வலதுபுறமாக எடுத்து முடிச்சு போட்டு இடுப்பில் சொருவாங்க. அந்த முடிச்சில் என்ன வச்சிருக்கிறாங்கன்றதை நம்மள்ட்ட யாரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு சிலர் என்ன சொன்னால் பலிக்காது அப்படின்ற ஒரு விஷயத்தினால அதை சொல்கிறது இல்லை. எந்த ஒரு விஷயமே பாருங்களேன், நம்ம சொன்னாலே பலிக்க மாட்டேங்குது. இது நடந்துச்சு பரவாயில்ல, நேற்று ராத்திரி குழந்தை தூங்கணும் அப்படின்னு யார்கிட்டயோ சொல்லி பாருங்களேன், அன்னைக்கு நைட்டே அழுவாங்க குழந்தை. அந்த மாதிரி விஷயந்தான். இன்னைக்கு கொசு கடிக்கலன்னு சும்மா சொல்லி பாருங்களேன், உடனே அந்த கொசு எங்கேருந்து தான் வரும்னு தெரியாது. சரி, இப்போ நான் அதுக்கான ஒரு வீடியோவில் இப்போ நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வசம்பு. இந்த வசம்பு என்பது வசிய சக்தி அதிகம் மிகுந்தது. இன்னொரு விஷயமும் அதில் நீங்கள் நான் சொல்கிற மாதிரியே இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். இதுவும் நீங்கள் செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உங்கள் கணவர் உங்கள் சொல் பேச்சு கேட்பார். சரி, இது எனக்கு கணவர் இல்லைம்மா, என் புள்ள எனக்கு சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேங்கன்னா இதை செய்யுங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, அந்த வசம்புக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் உண்டு. தெரியறதில்ல குழந்தைங்க, இப்போ பிறந்த குழந்தைங்க தலைமாட்டிலலாம் எதுக்கு இந்த வசம்பை போடுறோன்னா, பிள்ளை வளர்ப்பான்னு பேர், அது பேர். அதனால் அதை வளர்த்து விட்டுருன்ற ஒரு நம்பிக்கையில் தான் அந்த வசம்பை நம்ம போடுறோம். இந்த வசம்பை நம்ம என்ன பண்ணணுன்றத அந்த வீடியோவில் ஒரு சூட்சமம் இருக்குது. அதை ஃபுல்லாக அந்த வீடியோவை பாருங்கள், பார்த்துட்டு கேளுங்க. ரெண்டாவது, பிள்ளைங்க வந்து கே ஃபுல்லாக பார்க்காமையே எனக்கு அதுக்கான கொஷின் கேட்குறீங்க. கொஞ்சம் நீங்கள் அதை ஃபுல்லாக கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிற வர்றது புரியும். அடுத்தது என்னென்னா, இந்த வசம்பை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஜவ்வாது இருக்குது இல்லைங்களா, அந்த ஜவ்வாது என்ன பண்ணுன்னா நல்ல ஒரு வசிய சக்தி வாய்ந்தது இந்த ஜவ்வாது. அந்த ஜவ்வாதை இந்த வசம்பை நீங்கள் எடுக்கும் பொழுது உங்கள் கணவர் பெயரை சொல்லிக்கிட்டே எடுங்க. உங்கள் பிள்ளைங்களாக இருந்தால் உங்கள் பிள்ளைங்க பேரை சொல்லிக்கிட்டே எடுங்க. இதை விட சின்னதாக கூட எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் வீடியோவில் எனக்கு பெரிய வசம்பு தான் இப்போ இருந்துச்சு, அதனால் அது உடைக்க வேண்டாமேன்னு முழுசாக காட்டுறேன். இந்த ஜவ்வாதை அது மேலே பூசுங்க. உங்கள் உங்கள் கணவரோட பேரை சொல்லிக்கிட்டே செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை செஞ்சுட்டு என்ன பண்ணும், உங்கள் கணவர் மேலே பூச முடிஞ்சால் தடவி தடவுங்க அவர் மேலே. அவர் என்ன என்ன பண்ணுறேன்னு சொல்லி ஏதாவது டவுட்டு கேட்டாருன்னா, ஒன்று இது நாம் ஒன்றும் கண் மூடி வித்த அவரை வந்து செய்வினை வைக்கிறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம பேச்சு கொஞ்சம் கேட்கணும், நம்மளை மூஞ்ச காட்டக்கூடாது, நம்மளை எரிபுரின்னு பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நம்ம இந்த விஷயத்தை செய்ய போகிறோம். எப்பவுமே கடவுள்களே பாருங்களேன், பெருமாளே தன்னுடைய மார்பகத்தில் மனைவியை வச்சிருக்கிறாரு. சிவனு பார்த்திங்கன்னா பாதி தன்னில் பாதி கொடுத்துருக்கிறாரு, அர்த்த நாரீஸ்வரர். இப்போ இந்த வசம்பை நம்ம செய்கிறதுனால எந்த ஒரு தவறும் கிடையாது. மனசு முழுவதும் நம்பிக்கை வச்சு செய்யுங்க. நீங்கள் முழு நம்பிக்கை வச்சு அர்த்த நாரீஸ்வரர் கூட நாங்கள் நினச்சிக்கோங்க. இப்போ நம்ம முந்தி எடுத்து இப்போ வலது, நம்ம எப்பவுமே இடது பக்கம் முந்தி போடுவோம், வலது பக்கம் எடுத்து சொருகும் பொழுது அந்த சொருகம் இடுப்பில் சொருகிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த வசம்பை முடிச்சு போடணும். ரெண்டாவது, இதை நம்ம நான் சொன்ன மாதிரி உங்கள் கணவரோட தலைக்கணிக்கு அடியில் ஒரு நாள் ஃபுல்லும் வச்சுருந்து எடுத்து செஞ்சாலும் நல்ல பலன் இருக்கும். என்னம்மா தினம் தினம் அதையே செய்யலாமா? தினம் தினம் ஒரே வசம்பை செய்யுங்க, எந்த தவறும் கிடையாது. அதான் மனசு முழுவதும் முழு நம்பிக்கை, அதை நான் செய்யறேன், என் கணவர் என்னிட்ட வசியமாயிடுவார், என்னை வேற ஒரு பெண்ணுக்கிட்ட பேசுகிறாரு, அது அது அருந்து போயிடணும். லக்ஷ்மி நரசிம்மரை நினச்சிக்கோங்க, வதம் பண்ணிடுவார் லக்ஷ்மி நரசிம்மர், அவரை நினச்சிக்கோங்க, அர்த்தநாரீஸ்வரரை நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு இதை செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் இருக்கும். இது கொஞ்சம் பெரிய வசம்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் முடிச்சு போட்டு இடுப்பில் சொருவது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் ஆனால் நம்பிக்கையோடு உங்கள் கணவருக்கு செஞ்சாலும் சரி, இல்லை உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சாலும் சரி, யார் உங்களுடைய வசியமாகணும்னு நினச்சிக்கிறீங்களோ அவங்க பேரை வச்சு இதை நீங்கள் செய்யுங்க. இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நல்லா முடிச்சு போட்டு அவர் மேலே தடவ தடவுங்க. முடிஞ்ச அளவுக்கு அவர் உடம்பு மேலே தடவுறது, தலையில் உச்சந்தலையில் கொஞ்ச நேரம் வைக்கிறது, அவர் தூங்கிட்டு இருக்கும்போது கூட செய்யலாம். நாம் எந்த தவறும் யாருக்கும் எந்த பாதகமும் வரக்கூடாதுன்னு வராம தான் நம்ம செய்கிறோம். கொஞ்சமாவது நம்ம மேலே அந்த பன் அன்பு பரிவு காட்டணுன்றதுக்காக இதை நம்ம பண்ணுறோம். இது நிறைய பேர் கடைப்பிடிக்கிற விஷயந்தான். நீ என்ன உன் பொ உங்கள் கணவன் உன்னுடைய புருஷனை முந்தானியில் முடிஞ்சு வச்சுக்கிட்டியான்னு கேட்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இது. நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக உங்கள் கணவர் உங்கள் வசியமாவார். இதை இடுப்பில் சொருவிக்கோங்க. அதுக்கப்புறம் சில பேர் இப்போ நைட்டி போடுறோமேம்மா, நான் வந்து சுடிதார் போடுறேனேம்மா அப்படின்றவங்களுக்கு கூட முடிஞ்ச அளவுக்கு சேலை கட்டி இடுப்பில் சொருகுனிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம துப்பட்டாவை வந்து முந்தான மாதிரி போட்டு அதில் நீங்கள் முடித்து போட்டுக்கலாம். எனக்கு தெரிஞ்சது இடுப்பில் சொருகணும் அப்படின்றது தான் ரொம்ப அது முக்கியமான விஷயம். இதை செய்ய செய்ய நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். உங்கள் கணவர் உங்கள் சொல் பேச்சு கேட்பார். நீங்களும் அவர் பேச்சை கேட்டு குடும்பம் நல்லா ஒற்றுமையாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு நான் உங்களை நான் மீட் பண்ணுறேன்.